வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதாம்பா. ஸோ இருபத்தி ரெண்டாந்தேதி ரிசல்ட்டு எண்ணூற்றி எண்பத்தி ஏழு அப்படின்ட்டு ரிசல்ட்டு. ஸோ எண்பத்தி ஏழுக்கு சும்மா ஏழு வச்சு கொடுத்துருக்கோம், பதினேழு கொடுத்துருக்கோம். ஸோ இருபத்தி ஏழு கொடுத்துருக்கோம், வந்தது எண்பத்தி ஏழு அப்படின்னு வந்திருக்கோம்பா. ஸோ வந்து மூணு மூணு ஏழு. ஸோ ரிசல்ட்டில் வந்த கணிப்பே அப்படியே வந்துச்சு. ஸோ பவரில் அடிச்சிட்டாங்கப்பா. ஸோ எட்டு எட்டு ஏழு அப்படின்ட்டு பவரில் இறங்கிடுச்சு. ஏழுங்கிறது நமக்கு பாஸ் ஆகிருக்கு. ஸோ ஓகேம்பா, இருபத்தி மூணாம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பம்பர் கெஸ்ஸிங் பார்க்கலாம்பா. ஸோ கேஎல் இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான். ஸோ பம்பருக்கான கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். ஸோ நூற்றி நாலு. ஸோ பம்பருக்கான கெஸ்ஸிங்கப்பா. ஓகேம்பா. ஸோ புக்கிங் பண்ணுற நண்பர்கள் கேஎல் மற்றும் டிஎல் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் ஸோ எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்க்கான last time, so last time அதாவது ரிசல்ட்டு. ஸோ பம்பருக்கான ரிசல்ட்டு ஸோ ரெண்டு மணிக்கெலாம் ரிசல்ட்டு வந்துடும். ஸோ அதனால் so last time last time பம்பருக்கானது so ஒன்று ஐம்பது வரை புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ லாஸ்ட் டைம் ஸோ ஒன்று ஐம்பது வரை புக்கிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெற்றி பணம் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்க. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ நம்பிக்கையான நண்பரும்பா. ஸோ உங்கள்கிட்ட தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்க்கான லாஸ்ட் டைம் ஒன்று ஐம்பது, அதாவது இன்றைக்கி மட்டும். ஸோ பம்பருக்கானது ட்ரா நடைபெறதுனால ஸோ ஒன்று ஐம்பது லாஸ்ட் டைம். ஸோ புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு. ஸோ நம்பரை சேவ் பண்ணிச்சு புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ஓகேப்பா, வாங்கப்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ பம்பருக்கான கெஸ்ஸிங். ஸோ ஏ போர்டில் ஜீரோ நாலு மூணு அப்படின்னு எடுத்திருக்கோம். பி போர்டில் நாலு மூணு ரெண்டு அப்படின்னு எடுத்திருக்கோம். சி போர்டில் ஒம்பது ரெண்டு மூணு அப்படின்னு எடுத்திருக்கோம்ப்பா. ஸோ போர்டு கணிப்பில் ஸோ மூணு நம்பர் எடுத்திருக்கோம். ஸோ சப்போர்ட் நம்பர் மூணு நம்பரும்பா. ஸோ போர்டில் ஜீரோ நாற்பத்தொம்போது ஜீரோ முப்பத்தி ரெண்டு ஜீரோ முப்பத்தி மூணு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ கணி அதாவது சப்போர்ட் நம்பரில் ஜீரோ நாற்பத்தி நாலு ஜீரோ நாற்பத்தி ஒன்று ஜீரோ இருபத்தி ரெண்டு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ ஆல் போர்டு நாலு மூணு அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. ஸோ ஆல் போர்டில் நாலு மூணு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ பம்பருக்கானதில் ஸோ போன பம்பருக்கு ஒரு பிசி யூனிட் கொடுத்துருக்கோம். ஓகேம்பா. ஸோ இந்த பம்பருக்கும் ஒரு நல்ல வெற்றி இருக்கும், பார்ப்போம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நம்பர்கள் எடுத்துக்கோம்பா. ஸோ நாலு நம்பர்ஸ் கணிப்பில் என்ன கிடைக்குது, அந்த நாலு இந்த மெத்தேடில் என்ன கிடைக்குதுன்னு பார்த்துருவோம். ஸோ இதில் கிடைக்கிறது ஜீரோ தொண்ணூத்தஞ்சு ஜீரோ அறுபத்தொன்று எழுநூற்றி பதினெட்டு நானூற்றி முப்பது அப்படின்னு கிடைக்குது. ஸோ இதில் ஏபி ஜீரோ ஒம்பது ஜீரோ ஆறு எழுபத்தி ஒன்று நாற்பத்தி மூணு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ ஏசியில் ஜீரோ அஞ்சு ஜீரோ ஒன்று எழுபத்தெட்டு நாற்பது அப்படின்னு எடுத்துருக்கோம்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோம்பா.
ஓகேம்பா, பம்பருக்கான கெஸ்ஸிங்கை பார்த்தோம். ஸோ நாளை ஒரு நல்ல வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.